இந்த வீடியோவில் தமிழ் புத்தாண்டு வரும் நாள், பூஜை செய்யக்கூடிய நல்ல நேரம், புத்தாண்டை எவ்வாறு வரவேற்பது, தமிழ் புத்தாண்டு அன்று எவையெல்லாம் வாங்க வேண்டும், என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று இப்போது பார்க்கலாம். சித்திரை முதல் நாளான தமிழ் புத்தாண்டு அன்று வருடம் முழுவதும் நம் குடும்பம் செல்வச் செழிப்புடனும் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ சில வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்க வேண்டும். வருடப்பிறப்பன்று முதல் நாளே வீட்டை தூசி அடித்து கழுவி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். வாசல் நிலைப்படிகளுக்கு மஞ்சள் குங்குமம் பூசி வாசலில் மாக்கோலம் போட்டு மாவிலை தோரணம் கட்டி புத்தாண்டை மகாலட்சுமி கடாட்சமாக வரவேற்க வேண்டும். பூஜை அறையையும் பூஜை சாமான்களையும் முதல் நாளே சுத்தம் செய்து தயார் செய்து கொள்ள வேண்டும். வாசற்படி நிலை வாயிலில் மஞ்சள் பூசுவதால் நோய்க்கிருமிகளும் துஷ்ட தேவதைகளும் வாசல் படியை தாண்டி வராமல் தடுக்கும்.
2024 ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ் வருடப்பிறப்பு தினம் கொண்டாடப்பட உள்ளது.
அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் உள்ள மூத்த சுமங்கலி பெண்கள் எழுந்து நீராடி புத்தாடை அல்லது தூய ஆடை அணிந்து வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி அதன் பின் வீட்டில் உள்ள அனைவரையும் எழுப்பி பூஜை அறைக்கு அழைத்துச் சென்று பூஜை அறையில் வைத்துள்ள தெய்வங்களையும் மங்கள பொருட்களையும் காணும் வண்ணம் கண் விழிக்கலாம். பின் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நீராடி புத்தாடை அல்லது தூய ஆடை அணிந்து வீட்டில் மூத்த பெரியவர்களிடம் காலில் விழுந்து ஆசி பெறலாம்.
ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணி முதல் 8 மணி வரை சுக்கிர ஓரை. இந்நேரத்தில்
வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி ஒரு தாம்பூலத்தில் கல் உப்பு, மஞ்சள் குங்குமம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, 5 ரூபாய் அல்லது 1 ரூபாய் நாணயங்கள், பூ, வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், பழங்கள் வைக்க வேண்டும். மேலும் கல் உப்பு, பச்சரிசி, பருப்பு, மஞ்சள் பொடி, வெல்லம் போன்ற பொருட்களை சிறிய கிண்ணங்களில் கொட்டி தலை தட்டி வைக்காமல் கோபுரம் போல் குவித்து வைக்க வேண்டும். மகாலட்சுமிக்குரிய பொருட்களை வைத்து செல்வச் செழிப்பு, வற்றாத உணவு, நீர்வளம், நல்லாட்சி, நன்மக்கள், சமாதானம், ஒற்றுமை, ஆரோக்கியம், விவசாயம் செழித்து நாடும் என் குடும்பமும் தழைக்க வேண்டும் என்று வணங்க வேண்டும். பின் தேங்காய் உடைத்து வைத்து தூபதீபம் காட்டி வழிபடலாம். கேரள பகுதியை ஒட்டிய வீடுகளில் தமிழ் வருட பிறப்பன்று கனி காணுதலோடு புத்தாண்டை தொடங்குகின்றனர். தமிழ் புத்தாண்டு முதல் நாள் இரவு ஒரு கண்ணாடியை வைத்து அதன் முன்பாக ஒரு தட்டில் மா, பலா, வாழை என்று முக்கனிகளும் மற்றும் கொஞ்ச பல வகைகளும் வைத்து அதன் நடுவே நாணயங்கள், புதிய ரூபாய் நோட்டுகள், மலர்கள், தங்கம் வைத்து மறுநாள் அந்த பழத்தட்டில் கண் விழிப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். பூஜை முடிந்தவுடன் அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று வரலாம். தமிழ் புத்தாண்டு அன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் மிகுந்த சிறப்பு பலனை பெறலாம். மேலும் சூரியன் சித்திரை மாதத்தில் மேசராசியில் உச்சம் பெறுவார். இந்த மாதத்தில் உச்சம் பெற்ற சூரியனை வருட முதல் நாளில் வழிபடுவதால் அரசாங்க பதவி, உயர் பதவி, சொல்லாற்றல், செல்வாக்கு, ஆரோக்கியம், தெளிந்த கண் பார்வை, உயர் அந்தஸ்து, போட்டிகளில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்றவை உண்டாகும். சித்திரை முதல் நாளில் அகத்திய முனிவர் ராமருக்கு ராவணனை வெல்ல ஆதித்ய ஹிருதயம் படிக்கும்படி உபதேசித்தார். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி ராமர் போரில் வெற்றி பெற்றார். எனவே நாமும் இந்நாளில் சூரியனுக்குரிய ஆதித்ய ஹிருதயம் படித்து வருடத்தின் முதல் நாளே நாம் எல்லா வரங்களையும் பெறலாம். பூஜை முடிந்தவுடன் வீட்டிலும் வியாபார ஸ்தலங்களிலும் பூஜையில் வைத்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, 5 ரூபாய் நாணயங்களையும் புதிய ரூபாய் நோட்டுகளையும் கல்லாப்பெட்டியில் வைக்க வேண்டும். விற்பனை நிலையங்கள், வியாபார ஸ்தலங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் ஒரு புதிய நோட்டில் மஞ்சள் குங்குமம் வைத்து கடவுளை வணங்கி பூஜை செய்து புது கணக்கை துவங்குவார்கள். அந்த ஆண்டு முழுவதும் பணவரவு அதிகரிக்கவும் வியாபாரம் பெருகவும் வியாபார ஸ்தலங்களிலும் தொழில் நிறுவனங்களிலும் சுத்தம் செய்து மஞ்சளால் லாபம் என்று எழுதி மாவிலை தோரணம் கட்டி வழக்கம்போல் தூப தீபம் காட்டி பூஜை செய்ய வேண்டும். வீட்டில் மதிய உணவு சமையலில் அறுசுவைகளும் இடம்பெற வேண்டும். இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம், கசப்பு, துவர்ப்பு என்று அறுசுவைகளும் இடம்பெறுமாறு சமையல் செய்ய வேண்டும். மாங்காய் பச்சடி, வேப்பம்பூ ரசம், பாயாசம், அப்பளம், வடை என்று சாப்பாடு அமைந்திருக்க வேண்டும். இந்த உணவு வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்திருக்கும் என்பதை குறிக்கிறது. புது வருடப்பிறப்பன்று தான தர்மங்கள் செய்வது வழக்கம். இது கோடை காலமாதலால் விசிறியை தானம் செய்யலாம். ஏழைகளுக்கும் உறவினர்களுக்கும் கோவில்களிலும் சாலையோரங்களிலும் நீர்மோர், பானகம், தண்ணீர் ஆகியவற்றை தானம் செய்யலாம். வருட முதல் நாளில் ஏழை எளியவர்களுக்கு தானங்கள் செய்வதால் தோஷங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும். அனைவரும் இந்த தமிழ் புத்தாண்டு அன்று தானங்கள் செய்து இறைவனை வணங்கி வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மேலும் இது போன்ற தகவல் அறிய Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Idhu ungalukkaga.